தொழிலாளி ஒற்றுமை தொழிலாளி ஒற்றுமை தொழிலாளி ஒற்றுமை எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் முதலமைச்சர் எழுச்சி தமிழர் உலகத்தில் ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழர் பன்னிய அமரே பேசவும் இல்லை பேசவும் இல்லை. அவர்கள கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் கருப்பண்ணன் அவர்கள நமது பேரவை தலைவர் அவர்களை பேரவை பொதுச் செயலாளர் குண்டுசாமி அவர்கள துணை செயலாளர் சுப்பிரமணியவர்களே துணைத் தலைவர் செஞ்சில் அவர்கள மத்திய சங்க தலைவர் மணியன் அவர்கள

ஒ நகர அனைவருக்கும் அன்பு அன்புகளந்த வணக்கத்தை தெரிவித்துள்ள அதிலும் குறிப்பாக நமது தொழிலாளர் உதவி போக்குவரத்துக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கொடியேற்று விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று கொடியேற்றி வைத்ததில் பெயர் பலங்களை திறந்து வைத்ததில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் உங்கள் அனைவருக்கும் ஒரு மணி நேரம் எடுக்கல போது விடப்பட்ட வல்லி குடிங்கப்பா வல்லி குடிங்கப்பா இல்ல இல்ல அண்ணா கூட கொஞ்ச வச்சிட்டு போறேன் இங்க டேபிள்ல எல்லாம் ஏம்புக் இந்த போனை